Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலனை தான் சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா guru peyarchi ஆயிடுச்சு, அது இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த டிசம்பரில் தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு 3 மாத காலம் வக்ர நிவர்த்தியாக இருந்து வரும். அப்போது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள 12 ராசிகளுக்கும் எல்லா பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தின்ற போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல், அதாவது முன்னாடி போகாமல் தான் இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது, அதுதான் வக்ரம் பெறுதுன்னு சொல்ல போகிறது. ஆனால் வக்ர நிவர்த்தின்ற போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு வர்றதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இறக்கத்து தான் அந்த குரு வந்திருக்கார். அவர் பெயர்ச்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்தார். திருப்பியும் வக்ரம் பெற்றார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். பழையபடியே அந்த மேசராசியில் இருக்க பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த 12 ராசிகளுக்கும் சொல்லணுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரகங்கள் நல்லா கேட்டுங்க. பாபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது பாவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசா ஒன்றும் ஆட போகிறதில்ல. ஆனால் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் சுபகிரகங்கள் சொல்லப்படுது. அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் வக்ர நிவர்த்தி பெறுனா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். குணம் கெட்டு இருக்கிறது. வக்ரம் சொல்கிற போது சில பேர் நம்ம பேசின்னு இருக்கும்போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான், வக்ரம் பிடிச்சிருக்கான், வக்ரம் பிடிச்சி அலையிறான், எல்லோரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான், கோவப்படுறான், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறான், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பயிற்சி ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லுவேன். அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது எப்போ நிவர்த்தி ஆச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா, மார்கழி 4 டிசம்பர் 20 அன்றைக்கே தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. அது திருக்கணித பிரகாரம். அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் 31 கரெக்டாக இந்த 2023 டிசம்பர் 31 வக்ர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ திருக்கணி தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பெயர்ச்சியை விழா எடுத்து நடத்துகிறோம், எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறது கோயிலில் தான். அப்போ அந்த கோவிலில் வாக்கியப்படி தான் பண்ணிட்டு வராங்க. அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் டிசம்பர் 31 வச்சுங்க. டிசம்பர் 31லேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார். நடுவில் வக்ரமாக இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார். அது ஜனவரி 1லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் கொடுப்பார். ஏப்ரலில் தான் அவர் guru peyarchi வருது. அது வரைக்கும் இந்த 3 மாத காலம் இந்த வக்ர நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு. அதனுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.
இந்த பதிவில் நான் guru vakra நிவர்த்தி பலன் தான் சொல்ல போகிறேன். 12 ராசிக்கு உண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு guru peyarchi ஜென்ம குருவாக வந்திருக்காரு. இப்போ வக்ரம் பெற்று 12ஆம் இடத்துக்கு சென்றார். பின்னோக்கி நகரில் தான் வக்ரம் சொல்லப்படுது. வக்ரம் இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். திருப்பி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். அப்போது உங்கள் ராசியிலேயே அந்த குரு இருக்கார். இப்போது அந்த வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி ஆனால என்ன பலன்கள் கிடைக்கும், உங்களுக்கு எப்படி எப்படி விஷயங்கள் நடக்க போகுது, அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சு நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இந்த மேஷ ராசியில் ஏற்கனவே ராகுவும் கேதுவும் மாறி நல்ல ஒரு பலன் தான் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி சனி பயிற்சியும் நல்ல பலன் தான் கொடுக்குது. குரு மட்டும்தான் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும், அது ஜென்ம குருவாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டங்கள்லாம் வரப்போகிறதில்ல. நல்ல நிலைமைக்கு தான் வரப்போகிறீங்க. இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு விலகி போயிடும். உங்களை விட்டு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் சுறுசுறுப்பாகிடுவீங்க. இதனால் வரைக்கும் ஒரு சோம்பல், ஒரு ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருந்தது, அதெல்லாம் மாறி உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்குண்டான லாபங்களும் வந்து சேரும். குடும்பத்தில் உங்கள் மற்றவங்களால் மதிக்கப்படுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கணவன் மனைக்குள்ளே இருந்த பிரச்சனைகள்லாம் அறவே நீங்கிடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்லா நடக்கும். புதுசு புதுசாக வந்து உங்களுக்கு நட்பு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்கனவே பிரார்த்தனைகளை வேண்டியிருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த மாதிரிலாம். அதெல்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே அந்த பிரார்த்தனை ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அது இல்லாமல் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடுவீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வருவீங்க. அது இல்லாமல் உங்களுடைய புத்திர புத்திரிகளும் நல்லா வளர்ச்சி பெற்று சிறப்பாக இருப்பாங்க. கல்வியில் நல்லா முன்னுக்கு வருவாங்க. பாராட்டு சான்றிதழெல்லாம் பெற்று உங்களை பெருமைப்படுத்துவாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக இருந்த ஒரு தடை விலகி அது மூலிமா உங்களுக்கு நிவர்த்தியாகி வர வேண்டிய தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். அதனால் நிறைய திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. அதெல்லாமே இப்போ நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. அது இல்லாமல் பெண்கள் கை கொஞ்சம் ஓங்கியிருக்கும். ஆண்களை விட பெண்கள் கை, மேஷராசிக்காரங்களுக்கு பெண்கள் கை ஓங்கியிருக்கும். ஓங்கியிருக்கும்னா அவங்களால நிறைய பலன்கள் நடக்கும். அவங்க வழி உறவுகள் மூலிமா நல்லது நடக்கும். அவங்க கை கொடுத்து உதவுவாங்க பெண்கள் ஆண்களுக்கு. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அந்த மேஷராசி பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயமாக தான் சொல்லப்படுது. இதெல்லாம் பார்த்துட்டு வரீங்களா, எப்பயுமே ஒரு கிரகம் வக்ரமானாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலும் ஏதோ ஒரு பெயர்ச்சி ஆனாலும் நம்ம என்ன செய்வோம்? கோயிலுக்கு தான் போய் அதுக்குண்டான பரிகாரங்களோ வழிபாடுகளோ கண்டிப்பாக செய்வோம். அதே மாதிரி தான் அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிட்டனால நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் போகலாம், முருகர் கோயில் போகலாம். இல்லைனாக்கா அந்த குரு ஸ்தலம் சொல்லக்கூடிய அந்த குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்ற சொல்லக்கூடிய ஆலங்குடி அங்கே போயிட்டு வரலாம். அங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா திருவலிதாயம் என்று சொல்லப்படுது இடம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போரூரில் ராமநாதேஸ்வரன் ஒரு கோயில் இருக்குது, அதுவும் குரு ஸ்தலம் தான் சொல்லப்படுது. சென்னை சுற்றியுள்ள நவகிரக ஸ்தலங்களில் குருவுடைய ஸ்தலமாக அந்த போரூரில் இருக்கிற ராமநாதேஸ்வரர் கோவில், ஈஸ்வரன் கோயில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கேயும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் போக முடியல அப்படின்னாங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கோவிலில் உள்ள நவகிரகத்துக்கு போய் குருவுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். நான் முன்னமே சொல்லியிருக்கேன், குருவுக்கு வந்து கிரகம்ன்ற போது குரு தான். அந்த குருவுக்கு பரிகாரம் பண்ணிட்டு தான் அடுத்து தட்சிணாமூர்த்திக்கு செய்யணும். தட்சிணாமூர்த்திக்கு மட்டும் பண்ணிட்டா போதாது. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, குரு தட்சிணாமூர்த்தி போய் வியாழக்கிழமையான குரு தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு வழிபடுறது, மூக்கடலை மாலை சாத்துறது, சாமந்தி பூ முல்லைப்பூ வைக்கிறது, விளக்கு போடுறது, இதெல்லாமே குரு தட்சிணாமூர்த்திக்கு பண்ணுறாங்க. நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கும் பண்ணணும், அதுதான் முக்கியமானது. குருவுக்கும் பண்ணுங்கள், குரு தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணுங்கள். குரு வேறு, குரு தட்சிணாமூர்த்தி வேறு. குருவுடைய அதிதேவதை தான் குரு தட்சிணாமூர்த்தி. குரு வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அது தேவ குருன்னு சொல்லக்கூடிய, தேவருக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். குரு தட்சிணாமூர்த்தி என்றவர் சிவனுடைய அம்சம். அவர் வந்து தெய்வ கடாட்சம் உள்ளவர். எப்பொழுதுமே தியானத்தோடும் தியானத்திலிருந்து எல்லாரையும் வழிநடத்தி செல்வார். குரு தட்சிணாமூர்த்தி வந்து எல்லா கலைகள் கல்விகள் எல்லாருக்குமே பேர் பெற்றவர் அவர். ஒரு கல்வி கற்பிக்கிறது, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது, ஒரு வித்தையை கற்றுக்கொள்வது, இதுக்கெல்லாமே குரு தட்சிணாமூர்த்தி தான் முதன்மையானவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் இந்த குருவை வழிபட்டு வரணும். வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வர வேண்டும். இந்த guru peyarchi நடக்கிற வரைக்கும் வியாழக்கிழமையில் நீங்கள் குருவுக்கும் வணங்கி விளக்கு போட்டு அவருக்கும் அந்த மூக்கடலை மாலை சாத்தலாம். சாத்திட்டு 2 மாலை தயார் பண்ணிங்க. இங்கே 2 நெய் விளக்கு, அங்கே 2 விளக்கு. அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்திக்கும் போடுங்க. இந்த மூக்கடலை மாலை வந்து ஒரு 21 இருக்கணும், அது 3 வரா மாதிரி இருக்கணும், அதுதான் விஷயம். அப்போது ஒரு 21 மூக்கடலை மாலை இல்லை 30 அப்படி எண்ணிக்கையில் கொண்டு வரலாம். இது மாதிரி கொண்டு வரணும். இது மாதிரி விளக்கேற்றி வழிபட்டு அவங்க உங்களால் அந்த நைவேத்தியம், அந்த மூக்கடலை சுண்டலாக கூட நீங்கள் அதுக்கு நைவேத்தியமாக செய்யலாம், வைக்கலாம். பெரும்பாலும் வந்து குருக்கு உரியது வந்து பருப்பு வகைகள் சொல்லப்படுது, கடலை வகைகள் சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி தானியங்களில் செய்த சுண்டல் அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இனிப்பு வந்து ரொம்ப பிடிக்கக்கூடிய விஷயம் குருவுக்கு. அதனால் இனிப்பு செய்யலாம், இனிப்பு பண்ணலாம். மஞ்சள் கலரில் இருக்க இனிப்புன்ற போது லட்டு சொல்லப்படுது. அது மாதிரி மஞ்சள் நிறத்திலான கேசரி இது மாதிரி செய்து வரலாம். இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஈஸியான விஷயங்கள் தான். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிலாம் முழிக்க வேணாம். அவருக்கு மஞ்சள் நிறம் புரியுது, அந்த மஞ்சள் நிறத்தில் உள்ள ஸ்வீட்டு இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு முக்கியம் இல்லாமல் அந்த கற்பூர ஆரத்தி காட்டும்போது, நீங்கள் குருவை வணங்கும் போதும் குரு தட்சிணாமூர்த்தி வணங்கும் போதும் கோவிலில் கற்பூர ஆரத்தி காட்டும்போது உங்களுடைய கோரிக்கை சொல்லணும். இப்போது உங்களால் அந்த குருவால் இருக்கிற கெடுபலன் இருக்கா, அது குறையணும்னு வேண்டிக்கணும்.
நற்பலன் வந்து நல்லா மிகைப்படுத்தப்படணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் தான் நம்ம எல்லாமே விரும்புவோம். அதுக்கு என்ன வாழ்க்கை. அதனால் அப்படி வேண்டிகிட்டு வரணும், இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்போ நீங்கள் நிறைய குருஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம், முருகர் வழிபாடு வச்சுக்கலாம், அறுபடை வீடு முருகர் போயிட்டு வரலாம். பெரும்பாலும் இந்த குருவுக்கு உரிய திருச்செந்தூர் முருகர் சொல்லப்படுது. அப்போ திருச்செந்தூர் சொல்ல வசதி உள்ளவங்க, திருச்செந்தூருக்கு அருகாமையில் உள்ளவங்க திருச்செந்தூர் போய் வழிபட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். அதனால் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் இனி வரும் காலங்களில் இனிமேல் அடுத்த guru peyarchi உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்க போகிறது. அதை மனசில் நினச்சிக்கிட்டே இந்த காலத்தை நீங்கள் கடந்துடலாம், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற சொல்லுக்கேற்ப இந்த காலத்தை நீங்கள் கடந்து போகலாம். இது இல்லாமல் வயதில் பெரியவங்க, அப்புறம் மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி தரிசனம், இதெல்லாமே வழிபட்டு வரலாம். இது மாதிரி ஒரு குருவால் ஒரு பயிற்சியால் கொஞ்சம் கெடுபலன் இருக்க மாதிரி நினச்சிங்கன்னா, உணர்ந்தீங்கன்னா, எங்களை மாதிரி உள்ளவங்க சொல்லும்போது அது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி தரிசனம், ஜீவசமாதி தரிசனம்லாம் ரொம்ப விசேஷமானது. அதெல்லாம் வந்து பௌர்ணமியில் வழிபடலாம், வியாழக்கிழமையில் வழிபடலாம், இது மாதிரிலாம் போயிட்டு வழிபட்டு வரலாம். அதெல்லாம் அங்கெல்லாம் போயிட்டு பண்ணினீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் பரிகாரம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஊதுவத்தி கொளுத்தி வச்சுட்டு விபூதி இது மாதிரி பழங்கள் இது மாதிரி தான் வைக்கணும். நைவேத்தியம் வச்சுட்டு அந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள், வேறு கோயிலுக்கு போய் கூட நடக்காத விஷயங்கள் அப்படிலாம் வந்து பண்ணும்போது அந்த ஜீவசமாதி தரிசனம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வழிபட்டு வந்து இந்த குரு வக்ர நிவர்த்தி பலனை நல்லபடியாக நடத்திக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியால் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் விட்டதெல்லாம் பிடிக்க போகிறீங்க. தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நிவர்த்தியாகி நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு தொழில் மூலிமா ஏற்படக்கூடிய லாபங்கள், வியாபாரத்தில் புதுவிதமான வாடிக்கையாளர் வந்து சேர்றது, இதெல்லாமே நடக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். இது மாதிரி நல்ல விஷயம் நடக்கும். பெரிய மனுஷங்கள் தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தியால் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைத்து அவங்க எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு நன்மை தான் நடக்கும், தீமை கண்டிப்பாக உங்களை விட்டு அகன்றுடும் அப்படின்னு சொல்லி இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலனை நான் சொல்லியிருக்கேன். இதை கவனமாக கேட்டு நடந்து நான் சொன்ன பரிகாரங்களையும் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நலம் பெற்று வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உபாசனை தான் மகாவாராகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி அருள் பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.